கேரளாவுக்கு அதிரடியாக என்ட்ரி தரக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், கேரளாவில் இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்லாம் இப்போவே ரெடி ஆகிக்குங்க. என்னது, கேரளாவுக்கு சூப்பர் ஸ்டார் வராரா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுறது தெரியுது. ஒன்றும் பதற வேணாம். இப்போ சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கு அடுத்தடுத்து விருந்துகள் காத்துக்கிட்டு இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த விருந்து எந்தெந்த வடிவத்தில் வேணாலும் வரும் அப்படிங்கிறதுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற அப்டேட்டு தான் ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். என்ன அப்படின்னா, இப்போ கூலி திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 75லேருந்து 80% கூலி படத்துடைய படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. வரக்கூடிய மார்ச் 2025ஓட 100% கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு ஓவராயிரும். கூலி படப்பிடிப்பு ஓவரான உடனே அதை தொடர்ந்து நெல்சன் அவர்களுடைய இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரித்து சூப்பர் ஸ்டார் பண்ணக்கூடிய ஜெயிலர் 2 திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு துவங்குது. ஜெயிலர் 2 படப்பிடிப்பினுடைய அந்த ஃபஸ்ட்டு ஷெடியூல் இருக்குது பாருங்கள், முதல் கட்ட படப்பிடிப்பு, அது எங்கே நடக்குதுன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய கோழிக்கோடு பகுதியில் வந்து நடக்குது. இதை தான் வந்து பிரபல மலையாள நாளிதழ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்தீங்க. இதனால் கேரளாவில் இருக்கக்கூடிய ஃபேன்ஸ்லாம் பயங்கர குஷியாக இருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் வந்த சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் எல்லாமே கேரளாவில் சக்கப்போடு போட்டிருக்கு. ஜெயிலராக இருக்கட்டும், வேட்டையனாக இருக்கட்டும், ஜெயிலர்லாம் வந்து தாறுமாறான ரெக்கார்டு வசூல் கேரளாவில். அதனால் இப்போது ஜெயிலர் 2க்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கேரளாவில் இருக்குது. அதை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் நிச்சயமாக ஜெயிலர் 2 திரைப்படமும் இருக்க போது, அதேமாதிரி கேரளா மக்களும் ரசிகர்களும் மிகப்பெரிய வரவேற்பை ஜெயிலர் 2 படத்துக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மேலும் நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய அந்த அடுத்தடுத்த படங்களுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, அடுத்தடுத்த சூப்பர் ஸ்டாருடைய படங்களுடைய வசூல் சாதனைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைய நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருக்கீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.